அன்பு அண்ணன் பி டி பழனிசாமி துறையார் பழனிக்குடி அவர்களும் எங்களுக்கு வருடந்தோறும் சிறப்பு பரிசை வாரி வழங்கிய அன்பு மாமா வேலு அன்பு மாமா வேலு மாலையிட்டார் அவர்களை இக்கபடி போட்டியினை துவங்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். உள்ள வாங்க. ஆமாமா, இக்கபடி போட்டியினை துவங்கி வைக்க சிறப்பு பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கும் அன்பு அண்ணன் K S Balu K S Balu Bala Kayampatti எல்லாமே தொடங்கி இருப்பாங்க. வாங்க வரிசை வாங்க வாங்க வாமா. அறிமுகம் காணும் அணி வாங்க, அப்படியே உள்ள வாங்க மாமா. வாங்க, அறிமுகம் காணும் அணி அப்புறம் சூரியூர் வாங்க, வாங்க. சூரியூர் ஜல்லிக்கட்டின் பேர் போன ஊரான சூரியூர் அறிமுகம் காணும் அணி சூரியூர். தமிழ்நாட்டின் தலை சிறந்த நடுவர்கள் அறிமுகம் காணும் அணி எலந்தப்பட்டி மாரிமுத்து. விழா கமிட்டி சீருடை அன்பளிப்பு அளித்த அன்பு அண்ணன் பி டி பழனிசாமி துறையார் பல்லாவுடி அவர்களுக்கு அன்பு மாமா வேலு அவர்கள் பொன்னாடை போற்றி மகிழ்விப்பார்.
கை தட்டுங்க பாக்கலாம்.
அடுத்து எங்களுக்கு வருடந்தோறும் சிறப்பு பரிசை வாரி வழங்கிய வேலு மாலையிட்டார் மாமா வாங்க. வேலு மாலையிட்டார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கப்படுகிறது. மாமா வாங்க. அடுத்து எங்களுக்கு பொன்னாடை அன்பளிப்பு அளித்த
உடையாளிப்பட்டி கேப்டன் எங்க இருந்தாலும் விழாமடிக்கு வருமா தயவு கேட்டுக்கொள்கிறோம்.
சுதர்சன் யாதவ் எங்களுக்கு பொன்னாடை
உடையாளிப்பட்டி கேப்டன்,
அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. மேட்டை விட்டு தம்பி தள்ளி உட்காருங்க. மேட்டை விட்டு தள்ளி உட்காருங்க. எல்லாம் கொஞ்சம் நின்னுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. உட்கார வேணாம்னு சொல்ல தள்ளி உட்காருங்க. யாருக்கும் இடையூறு இல்லாம உட்காருங்க. கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
உடையாளிப்பட்டி கேப்டன் விழாமடிக்கு அழைக்கிறோம்.
ஏன் இந்த உடையாளிப்பட்டி கேப்டன் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
இந்த கும்பக்குடி டீம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. கும்பக்குடி காயாம்பட்டி, கும்பக்குடி காதாட்டிப்பட்டி கொஞ்சம் வாங்க.
இச்சுற்று முடிந்து அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணி
உட்காரியா? நினைக்கிறியா? நின்றுட்டு பாக்குறியா? ஆ, நின்றுட்டே பாரு.
செட்டா ஷூவானே? ஏய் எங்கடா செட்டு மணி எனக்கு
ஏன்டா தூக்கம் முடியல. ஏய், ஏன்டா இப்படி பிரியா பண்றா? உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா. ஆ, உட்காரா. அது என்ன பிரச்சனை?
தம்பி இந்த பின்னாடி கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, அவுட் பிளேயர் உட்கார்றதுக்கு.
ஆடிக்கொண்டிருக்கிற போட்டியிலே SURIYUR எட்டு, ELANDHAPATTY ரெண்டு.
தங்களுக்கான மெடிக்கல் கிட்ட ஒரு அளவுக்கு தான் விழா கமிட்டி கொடுப்போம். நீங்க வந்து தனியா வச்சுக்கணும். தங்களுக்கான மெடிக்கல் கிட்ட நீங்களும் தனியா வச்சுக்கணும். விழா கமிட்டியே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. விழா கமிட்டியில முடிஞ்சிருச்சுன்னா நீங்க தான் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
டேய் ஒழுங்கா உட்காரலாம், கபடி யார் வீடு பாத்தியா? உன்னை ரைடு பார்த்துருக்காங்க அப்புறம். உட்காரு. நீ ரைடு போறியா? அதான் விஜய் ராமச்சந்திரன் கபடி. அப்படி பாக்குறாங்க இருக்கு கேமரா.
சூரியூர் பதினஞ்சு, எலந்தப்பட்டி நாலு. ஆடிக்கொண்டிருக்கிற போட்டியிலே சூரியூர் பதினைந்து, எலந்தப்பட்டி நான்கு.
அன்பு தம்பி மகேஷ் பொய்யாமொழி, பாலு தாயாம்பட்டி அவர்கள் போனஸ் போட்டா நூறுரூவா தராங்க. அண்ணா கோச்சுக்காதீங்க, அண்ணா சாப்பிடல கொஞ்ச நேரமே.
சூரியூர் பதினாறு, எலந்தப்பட்டி நாலு. சூரியூர் பதினாறு, எலந்தப்பட்டி நாலு.
கபடி போட்டிக்கு கபடி போட்டிக்கு எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அன்பளிப்பு அளித்த ரெகேஸ்வரன் நடராஜபுரம் அண்ணன் அவர்களும் அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறந்த முறையில் இப்ப அந்த கபடி போட்டிக்கு மெயினே பார்த்தீங்கன்னா நம்ம ஒளி ஒளி நம்ம அந்த ஒளியை வந்து மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தணும்னா அந்த ஒளியை வந்து நம்ம கொடுத்தது அன்பு அண்ணன் ரெங்கேஸ்வரன் நடராஜபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி. சூப்பர் ரைட் எலந்தப்பட்டி வீரர் சூப்பர் ரைட். கொஞ்சம் இழந்தப்பட்டி கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க, பிளேயர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழ்விக்கப்படுகிறது.
கொஞ்சம் பிளேயருக்கு பின்னாடி தள்ளி நில்லுங்கண்ணே. இவ்வளவு பேர் என்ன எப்படி விளையாடுவாங்க?
இங்க பாருங்க, நடுவர் கிளைம் பண்ணக்கூடாது தம்பி. ரெண்டு டீமுமே நடுவர் கிளைம் பண்ணக்கூடாது. சர்ச்சைக்குரிய அணியா தான் வெளியே அனுப்பிச்சிடுவேன். ரெண்டு டீமுமே கிளைம் பண்ணாதீங்க. நடுவர் இருக்காங்க, தலை சிறந்த நடுவர். நீங்க தம்பி சூரியூர், தம்பி சூரியூர் விஜய் நக்கிலவாங்க. எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு அண்ணன் வெங்கேஸ்வரன் நடராஜபுரம் அவர்களுக்கு திரு விஜயகுமார் அரசு ஊழியர் பழவனங்குடி அவர்களுக்கு அவர்கள் பொன்னாடை போட்டி மகிழ்ப்பார். அந்த ஒளி ஒளி வந்து எல்லாத்துக்கும் சிறந்த முறையில்
சூரியூர் பதினாறு, எலந்தப்பட்டி பதிரெண்டு பதிமூணு.
வழங்கிய அன்பு அண்ணன் வெங்கேஸ்வரன் நடராஜபுரம் அவர்களுக்கு
சூரியூர் பதினாறு, எலந்தப்பட்டி பதிமூணு. மூன்று வெற்றிகள் புள்ளி வெற்றி புள்ளி முன்னிலையில் சூரியூர்.
தற்பொழுது பொன்னாடை போற்றி மகிழ்விக்கப்படுகிறது. இப்போட்டியினை அப்படியே மேல உட்காருங்க.
சரி சரி.
ஏய் தம்பி, தம்பி இங்க பாரு. கீழே மேட்டை விட்டு கீழே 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 இறங்கு. ஏ அப்படியே அந்த சைடு மேட்டை விட்டு கீழே இறங்குங்க. மேட்ச் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு ஆடியன்ஸ் தள்ளி நின்னுங்க.
இச்சுற்று முடிஞ்ச அடுத்த சுற்றுக்கு ஆட வேண்டிய அணி நல்லூர் வர்சஸ் வாலியப்பட்டி. ஆனா இதுவே உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. நாங்க இது முன்னாடியே சொல்லிட்டோம், மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்காண்டியே சொல்லியாச்சு.
மேட்ச் கஷ்டப்பட்டு நடத்தி இருக்கணும். கொஞ்சம் மேட்ச் மேட்டை விட்டு லைட்டானே, ஏன்னா ஈரமா இருக்கு, ஈரமா இருக்கு.
ஏன்னா நல்லூர் லேட் பண்ணாம மேட்ச் முடிஞ்சோன்னா வந்துருங்க.
கொஞ்சம் மேட்டை விட்டு
நல்லூர் வாலியப்பட்டி.
மேட்டை விட்டு தள்ளி நின்னுங்க. ஏன்னா மேட்டு ஈரமா இருந்துச்சுன்னா நாங்க மேட்ச் நடத்தணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே கொஞ்சம் ஏந்திருங்க, கோச்சிக்காம அப்படியே ஏந்திருங்க. ஏன்னா அடிச்சு உள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க பதில் சொல்லணும், நானும் பதில் சொல்லணும். கொஞ்சம் ஏந்திருங்க, அப்படியே கீழே தள்ளி நின்னுங்க. அடிச்சு உள்ள வந்துட்டாங்கன்னா உங்களால ஒரு பிரச்சனை வரக்கூடாது. விழா கமிட்டி சமாளிக்கணும். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, நல்லா தள்ளி உட்காருங்க.
நல்லா ஜாமியா இருக்கு. சரி நவுந்து போயிடுறாங்கடா போலீஸ்.
சூரியூர் பதினாறு, சூரியூர் பதினெட்டு, எலந்தப்பட்டி பதினாறு. இரண்டு வெற்றி புள்ளி முன்னிலையில் சூரியூர்.
டேய் உட்கார்றாங்க, வீடியோ எடுத்துருக்காங்க, உட்கார்றா.
இந்த அர்ஜுன் சண்முகம் காந்தலூர் டீம் வரீங்களா இல்லைண்ணே? டீம் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க தயவு செஞ்சு. இல்லைன்னா நான் டீமை எடுத்துருவேன். ரெண்டு காந்தலூர் இருக்கீங்க, ரெண்டு காந்தலூர் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணலன்னா நான் டீமை வெளியே எடுத்துருவேன். அதே மாதிரி அரசங்குடி, கோகுல் சோழகர், நடராஜபுரம், இன்னொரு நடராஜபுரம், எலந்தப்பட்டி ஆர்எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் எலந்தப்பட்டி எல்லாமே கொஞ்சம் ரெடியா இருங்க.
கொஞ்சம் ரெடியா இருக்கிறதோட இருக்கீங்களா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேம் மட்டும் தான் என்ட்ரி பண்ண சொன்னீங்க.
உட்கார கீழே. இல்லைன்னா போடா, நான் அவனை கூட்டிட்டு போனேன். உட்காராங்க வர, கேமரா எடுக்கிறாங்க வர, உட்காரா. டேய் உட்காரான்னு சொல்லிட்டேன். உட்கார கீழே. டேய் உட்காரா கீழே.
ஆடிக்கொண்டிருக்கிற போட்டியிலே சூரியூர் இருபது, எலந்தப்பட்டி பதினாறு. சூரியூர் இருபது, எலந்தப்பட்டி பதினாறு.
கீழே விழுக போறியா? கீழே விழுகிறாங்க, உட்கார உட்கார.
ஏய் உட்கார்றாளே. டேய்
Last five minutes of play. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
இருந்தா
SURIYUR இருபது, ELANDHAPATTI பதினேழு. SURIYUR இருபது, ELANDHAPATTI பதினேழு.
விழுந்துடாத, பின்னாடி உட்காரு. கீழே இங்க உட்காருறியா? உட்காரு, உட்காரு, அப்படியே உட்காரு. ஏன் கீழே போற?
SURIYUR இருபத்தி நாலு, ELANDHAPATTI பதினேழு.
மிரட்டுறவன் மிரட்டியா அவனை?
SURIYUR இருபத்தி ஐந்து, ELANDHAPATTI பதினேழு.
டேய் உட்கார்றாங்கன்னே நின்றாலே. என்ன உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை? என்னடா பிரச்சனை உனக்கு?
ELANDHAPATTI Kanthalur இருக்கீங்களா? நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்கண்ணே. ரவுண்டு போறதுக்கு, ஏன்னா வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ரவுண்டு போட்டு விட்டுருக்கோம்.
என்னடா உனக்கு பிரச்சனை?
SURIYUR இருபத்தி ஐந்து, ELANDHAPATTI பதினேழு. SURIYUR இருபத்தி ஐந்து, ELANDHAPATTI பதினேழு.
போலாமா? சரி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, போலாம். உள்ள போ, போலாம். இங்கே போறியா? இங்க உட்காரியா? ஆ, வீட்டுக்கா போலாம். அப்புறம் எதுக்கு வந்த? வேற அடுத்தது மூணு போலாம். போலாம்.
Last three minutes of play. ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். Last three minutes of play.
Match முடிட்டு போலாம், உட்காரு.
SURIYUR இருபத்தி ஐந்து, ELANDHAPATTI பத்தொன்பது.
SURIYUR இருபத்தி ஏழு, ELANDHAPATTI இருபது. SURIYUR இருபத்தி ஏழு, ELANDHAPATTI இருபது. ஏழு வெற்றி புள்ளி முன்னிலையில் SURIYUR. அண்ணே சோழகப்பட்டி கேப்டன் கேப்டன் விழா மேடைக்கு வாங்க. அண்ணே கொஞ்சம் சோழகப்பட்டி கேப்டன் கொஞ்சம் விழா மேடைக்கு வாங்கண்ணே. லாஸ்ட் மினிட்ஸ் ஆஃப் பிளே, ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். SURIYUR இருபத்தி ஏழு, ELANDHAPATTI இருபது. Last minutes of play.
இந்த காந்தலூர் ரெண்டு காந்தலூரும் அரசங்குடி நடராஜபுரம் கூத்தைப்பார் தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரமா நான் வந்து தயவு செஞ்சு இல்லைன்னா நான் எடுத்துருவேன் நேமா. நான் செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். தெரிஞ்ச நேம் தான் நாங்கள் ரொம்ப நேரமா அனுசரிச்சுட்டு இருக்கோம். தயவு செஞ்சு அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இந்த மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னா அஞ்சு டீமுமே நான் எடுத்துட்டு மேட்சை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அது பக்கத்து ஊரா இருந்தாலும் சரி, உள்ளூரா இருந்தாலும் சரி. நான் ரொம்ப நேரமா அறிவிச்சிட்டு இருக்கேன். விழா கமிட்டி நான் மேட்ச் நடத்தி முடிக்கணும்.
SURIYUR இருபத்தி ஏழு, ELANDHAPATTI இருபத்தி ரெண்டு. SURIYUR இருபத்தி ஏழு, ELANDHAPATTI இருபத்தி ரெண்டு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் SURIYUR அணியினர் வெற்றி பெற்றதாக அறியப்படுகிறது. எலந்தப்பட்டி மாரிமுத்து நினைவுக்குழு கேப்டன் விழா மேடைக்கு வருக.